நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
பழனி அருகே குளங்களுக்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி விவசாயிகள் போராட்டம். நீர்வளத்துறை அலுவலகத்தை காலி குடங்களுடன் முற்றுகையிட்ட பெண்கள். விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. பழனி அடுத்த வரதமா நதி நீர்த்தேக்கம் தொடர்மழை காரணமாக நிரம்பி வழிந்து வருகிறது. நீர்த்தேக்கத்திலிருந்து உபரி நீர் ஆயக்குடியில் உள்ள குளங்களுக்கு வாய்க்கால் வழியாக தண்ணீர் சென்று வருகிறது. பயன்பெறும் குளங்களான பொன்னாபுரம், கோதைமங்கலம், கலிக்கநாயக்கன்பட்டி ஆகிய குளங்களுக்கு தண்ணீர் வரவில்லை என விவசாயிகள் வேதனை. சுமார் ஆயிரத்தி இருநூறு பரப்பளவு கொண்ட விவசாய நிலங்கள் இந்த குளத்திற்கு தண்ணீர் வந்தால் பயன்பெறும் என்று விவசாயிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் கணக்கன்பட்டி, எரமநாயக்கன்பட்டி, கஞ்சநாயக்கன்பட்டி பகுதியில் மக்கள் பயன்பெறும் வகையில் பட்டி குளத்திற்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி பொதுமக்கள், விவசாயிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை இன்று முற்றுகையிட்டனர். பட்டிக்குளத்தில் தண்ணீர் இல்லாததால் கணக்கநாயக்கன்பட்டி, எரமநாயக்கன்பட்டி, கஞ்சநாயக்கன்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் பொதுமக்கள் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், தற்போது நீர்த்தேக்கம் நிரம்பி வழிந்து வரும் நிலையில் பட்டிக்குளத்திற்கு தண்ணீரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என கூறி பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் பொதுமக்களும் விவசாயிகளும் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று விரைவாக குளத்திற்கு தண்ணீர் கொண்டு வந்து நிரப்புவதற்கான பணியை மேற்கொள்வதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் விவசாயிகள் குவிந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.